ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியதும் சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக மகா சிவராத்திரி அப்படின்றது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனாலுமே கூட இந்த நாட்களில் ஒரு சில விஷயங்களை முறையாக நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். அப்படிப்பட்ட மகா சிவராத்திரியை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நம்ம வந்து பதிவேற்றம் செய்திருக்கோம். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு முறை மகா சிவராத்திரியை பற்றி நம்ம கேள்விப்படும் பொழுது நமக்கு ஆச்சரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலையும் வியக்கத்தக்க வகையிலையும் நிறைய விஷயங்களானது நடக்குது. அப்படிப்பட்ட மகா சிவராத்திரியில நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதிலும் குறிப்பிட்டு நவ கிரகங்களின் இளவரசன்னு சொல்லக்கூடிய புதனுடைய பயிற்சியானது ஏற்படுதுங்க. ஸோ இந்த புதன் பகவான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள்களுக்கு எல்லாம் கடவுளாக திகழ்ந்து வரக்கூடியவர் தாங்க எம்பெருமான் ஈசன். இவருக்கு திரும்பும் திசையெல்லாம் நம்முடைய நாட்டில் ஆலயங்களானது அமைத்து வழிபாடுகளானது நடத்தப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு மிக மிக உகந்த நாட்களாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த மகா சிவராத்திரி திருநாள் தாங்க. அப்படிப்பட்ட சிவராத்திரி திருநாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகமாக சிவபக்தர்கள்ட்ட வந்து காணப்படக்கூடியது. ஸோ சிவ பக்தர்களிடம் கேட்டு பாருங்க, மகா சிவராத்திரி எத்தகைய புனிதமானது அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்கள் நம்ம வழிபாடுகள் செய்வதால் பல சிறப்புகளை எல்லாம் பெற முடியும். இந்த மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புகளை எல்லாம் பெற்றதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருவருக்கும் திருமணம் நடைபெற்ற நாளாக இந்த நாள் தான் வந்து சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு நாள் அப்படின்னு தாங்க சொல்லணும். மிகப்பெரிய சுப நாளாக மகா சிவராத்திரி திருநாள் தான் அனுஷ்டிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியில கிரகங்களின் இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய பயிற்சியானது இருக்கு. சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவாங்க. ஸோ இதை தான் நம்ம கிரக பயிற்சிகள் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்கோம். இந்த நிலையில ஒரு மாதத்துக்கும் குறைவாக தொடர்ந்து மாறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அப்படின்னா அது புதன் பகவான்கிட்ட மட்டும்தான் இருக்குங்க. ஏன்னா இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கல்வி, நரம்பு, படிப்பு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் காரணியாக திகழக்கூடியவர். ஸோ புதனை புத்திக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அறிவு காரகனாக இருக்கக்கூடியவரே புதன் பகவான் தாங்க. அப்படிப்பட்ட புதன் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி திருநாளில் தான் வந்து உதயமாக போகிறாரு. அதாவது மகா சிவராத்திரி திருநாளில் புதன் பகவான் உதயமாகறதுனால இதனுடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிக்குமே இருக்கும் அப்படின்னு ஜோதிடங்கள் எல்லாமே வந்து கூறப்பட்டது. இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மூன்று ராசிக்காரர்களுக்கு இதன் மூலமாக மிகப்பெரிய யோக பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. அப்படி புதனுடைய அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிகப்பெரிய யோகங்களை அடையக்கூடிய மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக மகா சிவராத்திரிக்கு அப்புறமா இந்த அமைப்பு ஏற்படுறதுனால சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் கிடைக்க இருக்குங்க. அப்படி யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கள மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாய அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மந்திரங்களிலே உயர்வான மந்திரமாகவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமாகவும் இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் தினம்தோறும் உங்களுடைய வாயால் ஒரு முறை சொன்னாலே போதுங்க, அன்றைய தினத்தில் நிகழக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் விலகி போகும். ஸோ தவறாமல் நம்மளுடைய வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாயா அப்படின்னு மூன்று முறை வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சிவனுடைய அருளால் விரைவில் வந்து நடந்தேறும். இப்போ வாங்க, யோகம் தர கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உதயமாகக்கூடிய நேரத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் தாங்க. மகா சிவராத்திரி திருநாளில் புதன் பகவான் உதயமாகறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் முழுமையாக வந்து கிடைக்க போகுது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களில் வந்து கூறப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய நிலைகளை காட்டிலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதாவது நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை இந்த டைமில் உங்களால் வெற்றிகரமாக வந்து முடிக்க முடியும். பல மாதங்களாக தடைப்பட்டு இருக்கலாம், எல்லாம் பல காலங்களாக கூட உங்களால் அதை செய்ய முடியாமல் போயிருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெற்றிகரமாக வந்து முடிப்பீங்க. ஏன்னா சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. இது வரைக்குமே வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதே திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் விரைவில் திருமணம் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த நாளில் சிவராத்திரி நீங்கள் வழிபாடும் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய மனம் விரும்பியது போல் மாப்பிள்ளை அமைவாங்க. அதே போல் காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க இருக்குங்க. அதுவும் குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடுங்க. எம்பெருமான் ஈசனை நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க. அவருடைய காலடியில் போய் தஞ்சம் அடைங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசியானது கன்னி ராசி.
கன்னிராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உதயமாகக்கூடிய இந்த ஒரு நாளில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்கங்க. அதாவது இது வரைக்குமே நோய் நொடியால் கூட நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பல பிரச்சனைகளை வந்து சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சிவபெருமானுடைய அருளாசி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. மேலும் தொழிலில் இருக்கக்கூடியவங்க தொழிலில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா பிரச்சனைகளுமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானது அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவருக்கு இழக்கக்கூடாத விஷயங்கள்ல ஒன்றுனா அது தன்னம்பிக்கையும் தைரியம் தாங்க. இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் கடந்து வர முடியும். விரக்தியில இருக்கக்கூடிய மனிதர்களிடம் கூட நீங்க பேசக்கூடிய தன்னம்பிக்கையான வார்த்தைகளும் நீங்க கொடுக்கக்கூடிய தைரியமும் அவர்களை மீண்டும் எழுந்து வர செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளவு தைரியமாக இருக்கீங்களோ அந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களாலையும் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அவங்க மனதிலையும் ஒரு தன்னம்பிக்கையானது பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இழக்கக்கூடாத விஷயங்களில் ஒன்றாக தன்னம்பிக்கை இருக்குங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இன்னமும் அதிகமாகணும் அப்படின்னா மகா சிவராத்திரியில் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அவருடைய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களால் இன்னும் மீண்டு வர முடியும். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு, அதாவது உங்களுடைய நிலுவையில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலுமே கூட இது எல்லாமே இப்போ நீங்கள் வெற்றிகரமாக வந்து முடிச்சு காட்ட போகிறீங்க. நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது கூட இப்போ உங்களுக்கு ஃபேவராக தாங்க முடிய போகுது. பேச்சு திறமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த பேச்சு திறமையால் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நண்பர்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. எதிரிகளால் ஏற்பட்டு வரக்கூடிய எப்பேற்பட்ட சிக்கல்களாக இருந்தாலுமே கூட அது எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கையும் வந்து அமைய போகுது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மகா சிவராத்திரி திருநாளில் புதன் பகவான் உதயமாகக்கூடிய இந்த ஒரு நேரமானது மிதுன ராசி நேயர்களே உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் வந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இனி உங்களை தேடி அது வருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மாணவர்கள், அதாவது கல்வி பயிலக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்க முடியும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு எங்கேயாவது போகணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நீண்ட தூர பயணங்களானது உங்களுக்கு இருக்குது. அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களும் வந்து கிடைக்க இருக்குங்க. நிறைய சிக்கல்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.
வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நாளில் நீங்களும் சிவ வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவில் நம்ம மிதுன ராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்கள் இந்த மூன்று ராசி நேயர்களுக்குமே புதனுடைய உதயமானது எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பலன்களை பார்க்க போகிறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக சொல்லப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.